உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
வருகிற 23ஆம் தேதி தெறி படத்தினுடைய ரீ ரிலீஸ் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. நம்ம ஏற்கனவே அது பொங்கலுக்கு ரீ ரிலீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. அதுலேருந்து தள்ளி 23க்கு வந்தது. 23க்கு அப்புறம் வந்து இது தள்ளி போகுது. இதுக்கான காரணம் என்ன? 23 ஏன் ஃபிக்ஸ் பண்ணாங்க? 23லேருந்து ஏன் வெளியே போனார் தயாரிப்பாளர் தானு? தொடர்ச்சியாக வந்து அஜித் விஜய், விஜய் அஜித் இந்த மாதிரியான சண்டைகள் வந்து அவங்க அதாவது வந்து விஜய் அஜித்தும் நடிக்க ஆரம்பிச்சு அதன் பிறகு உச்ச நட்சத்திரமாக வந்து இன்னும் உச்ச நட்சத்திரம் தான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து தல ரசிகனா தளபதி தொண்டன்டான்ற ஒரு பேனர் ஒட்டுமொத்தமாக எல்லா சாயத்தையும் எல்லா அடையாளத்தையும் எல்லாத்தையும் மாத்து. இப்படி இருக்கிற நேரத்தில் 23ஆம் தேதி தான் மங்காத்தா ரிலீஸு, அதே தேதியில தெரிய உள்ள விடுறீங்களே, இது நியாயமா அப்படின்னு ஒரு பெரிய ஒரு போர்க்களம் உள்ள சோசியல் மீடியாக்குள்ள போயிட்டு இருந்தது. இதுவா இல்லை நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, விஜயே தயாரிப்பாளர் தானுவிடம் ஃபோன் பண்ணி இந்த தேதி வேணாங்க, வேற ஏதாவது தேதி தள்ளி வச்சுக்கோங்கண்ணே அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல், அதையும் சேர்த்து பார்ப்போம். இதெல்லாம் மீறி மோகன்ஜி இயக்கத்தில் திரௌபதி 2 படம் வந்து 23 தான் நாங்கள் ரிலீஸ் ஆக போகிறோம், அந்த தேதியில் வந்து வேற எந்த படமும் வேணாம், நாங்களாம் வந்து ஒரு சின்ன தயாரிப்பாளர் இப்போ தான் வந்திருக்கிறோம், மேலே ஏறி வரோம், தெரிய மாதிரியான ஒரு மாஸ் படம் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னு தயாரிப்பாளர் தானுக்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வச்சிருந்தார் வந்து X வலைதளத்தில். அதை ஏற்றுக்கிட்டு இந்த படத்தை வந்து அவர் தள்ளி வச்சுட்டாரா? இந்த 3 காரணம் வந்து பொதுவாக வந்து ஜனநாயகன் தான் வரலப்பா, நீங்கள் இன்னும் வரல, ஜனநாயகனுக்கான இது வந்து நாளைக்கு தெரிய ஆரம்பிக்கும், அது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள் ஒரு பக்கம். அதே வேளையில் இந்த பொங்கலுக்கு நாங்கள் கொண்டாடுற மாதிரி, யார் விஜய் ரசிகர்கள் கொண்டாடுற மாதிரி தெரிக்கிற மாதிரி ஒரு படத்தை ரீ ரிலீஸ் படத்தை நீங்கள் விடுங்க அப்படின்னு பொதுவாக கேட்டிருந்தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த ரீ ரிலீஸ் படங்கள் பார்த்தீங்கன்னா கத்தி, துப்பாக்கி, கில்லி இந்த மாதிரியான படங்கள்லாம் இருந்தது. வந்து இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் ஆயிப்போச்சு. வந்து தெரி படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு ஏன் இவ்வளோ அவசரம்? இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த படங்கள்லாம் ஒரு 20 22 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு பொழுது இப்போ இருக்கிற ஜென்சி கிட்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியுமா? அது ஒரு பிக் ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கான அனுபவம் அவங்களுக்கு புதுசாக இருக்குமே. ஆனால் தெரி வந்து கரெக்டாக ஒரு 10 வருஷம் தான் ஆகுது, இன்னும் 10 வருஷம் கூட ஆகலை. ஏப்ரல் 14ஆம் தேதி வந்தால் தான் 10 வருஷம். 2016 தமிழ் புத்தாண்டுக்கு அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இப்போ இது அவசர அவசரமாக ரிலீஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா தயாரிப்பாளர் தானு பொங்கல் ஜனவரி 15 இதனுடைய ரீ ரிலீஸ்ன்னு சொல்லியிருந்தாப்புல ஜனநாயகன் கண்டிப்பாக வரல, முடிவாயிடுச்சு. சரி, தேட்டரை வந்து அதிரி புதிரி பண்ணிடுவோன்னு ஒரு முடிவுக்கு வந்திருந்தாங்க விஜய் ரசிகர்கள். எங்க ஜனநாயகன் பொங்கல் இல்லைன்னா தெரி ரீ ரிலீஸ் பொங்கல் நாங்கள் வந்து கொண்டாடிடுவோன்னு. அதே வேளையில் வாவாத்தியார், அப்புறம் வந்து டிடிடி தலைவர் தம்பி தலைமையில் இந்த ரெண்டு படத்தினுடைய ப்ரொடியூசர் வந்து அவர்கிட்ட தானுக்கிட்ட கேட்டதுனால, நாங்கள் ஒரு பொங்கல் கேப்பில் வரோம், ரொம்ப நாள் வாவாத்தியார்லாம் ரொம்ப நாள் அது வந்து கிடப்பில் இருக்கிற படம், டிடிடிலாம் வந்து ஜனவரி 30ஆம் தேதி வர வேண்டிய படம், இந்த கேப்பில் நாங்கள் வந்துக்கிறோம், நீங்கள் கொஞ்சம் தள்ளி தான் வாங்கலை, ரீ ரிலீஸ் படம் தானே அப்படின்போது அவரும் ஓகே நாங்கள் தள்ளி வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தப்போ 23ஆம் தேதி ஆல்ரெடி மங்காத்தா ரிலீஸ்ன்னு ரீ ரிலீஸ்ன்ற ஒரு விஷயம் எப்போ பதிவு பண்ணியாச்சு. சன் பிக்சர்ஸ் வந்து அது சொல்லிட்டாங்க. அதனுடைய கொண்டாட்டத்தில் அதனுடைய வைப்பில் ஒரு பக்கம் வந்து அஜித் ரசிகர்கள் இருக்காங்க. அதே தேதியில் தெரிய கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கடந்த 2 நாட்களாக சோசியல் மீடியாவில் பெரும் சண்டை. அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, எம்ப ஒரு சமயத்தில் இருந்தாங்க அஜித் ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும், விஜய் ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் ஒரு பெரிய போர் போயிட்டே இருந்தது. வந்து நீங்க வாரிசு துணிவு சமயத்தெல்லாம் உச்சத்துல இருந்தது. ஆனால் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு விஜய் வந்து ஒரு அரசியல் தலைவராக, டிவிகேனுடைய ஒரு முக்கிய ஆளுமையாக, நேஷனல் லெவல்ல அவருடைய செய்தி ஒளிபரப்பக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டார், ஒரு துணிச்சலோடு போயிட்டார். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, திரும்பவும் சொல்றது தான் வந்து ஒரு படத்துக்கு 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஹீரோ வருஷத்துக்கு 1000 கோடி சம்பளம் அப்படின்பொழுது அதை தூக்கி போட்டு அரசியலுக்குள்ள வர அப்படின்பொழுது அந்த இடத்துல அஜித் என்ன நினைச்சிருப்பார் வந்து நிச்சயமா. இப்ப அஜித்தும் சும்மா இல்லை, துபாயில பாத்தீங்கன்னா கார் ரேஸ்ல அமக்கலம் பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. இப்ப அஜித் நினைச்சா கூட சரி, அஜித்தே அவர் சம்பளத்துல இருந்து இறங்கி வரேன், நான் இறங்கி வரேங்க, என்ன 180 கோடி வாங்குறேன் இல்லைங்களா, 50 கோடி போதுங்க போதுங்க, வாயா நீ வருஷத்துக்கு வாங்க, ஒரு 5 படம் பண்ணிட்டு போறேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் அப்படின்னா கியூ கட்டி நிற்பாங்க. ஆனால் அவருடைய பேஷன், அவருடைய ஆசை அங்கே வந்து ரேஸ்க்குள்ளே இருக்கார். அது கூட அவர் அந்த விளம்பரத்தில் நடிச்சதுக்கு கடும் விமர்சனமான ஆச்சு. சரி, இப்போ இந்த டாபிக் உள்ள வரும். மங்காத்தா ரிலீஸ், மங்காத்தா வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படம். அது வந்து ஒரு எவர் கிரீன் மூவி, அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இந்த நேரத்தில் நீங்க தெரிய விடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற கேள்வி பொதுவான கேள்வி. குறிப்பா வந்து தாவேக்காவிலேருந்து ஒரு மாவட்ட நிர்வாகின்னு நினைக்கிறேன் ஒருத்தர் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார். இவர் கலைப்புலி தானுக்கு வந்து, சார் நீங்க இந்த நேரத்தில் இந்த படத்தை வெளியிடாதீங்க, காரணம் என்னன்னா எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆதரவு தேவைப்படுது, எங்க கட்சிக்கு தேவைப்படுது, எங்க அண்ணனுக்கு தேவைப்படுது, எங்க தலைவருக்கு தேவைப்படுது. அந்த ஆதரவு அஜித் ரசிகர் மூலமா நாங்க கேட்க போறோம். இதுக்கு முன்ன பங்காளி சண்டை இருக்கலாம், வாய்க்கா சண்டை இருக்கலாம், அதெல்லாம் ஒரு சினிமான்னு பார்த்துட்டு போயிட்டோம். இன்னைக்கு ஒரு அரசியல் களத்துக்குள்ள வந்தாச்சு. விக்கிரவாண்டி மாநாட்டில் வச்ச பேனர் இன்னைக்கும் இருக்கு, மனசுக்குள்ள இருக்கு. தலை ரசிகண்டா தளபதி தொண்டண்டா அப்படின்ற அந்த பேனர் இன்னும் இருக்குது. அப்படியாப்பட்ட மனநிலைக்கு 2 ரசிகர்கள் வந்துட்டாங்க. இப்ப தயவு செய்து இதை மோத விடாதீங்க. இதை வந்து ஒரு மடமாத்திர வேலையா கூட இது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது அரசியல் கட்சிகளே பண்ணக்கூடிய வேலையா இருக்கு.
இது வந்து இந்த கட்சின்னு சொல்ல முடியாது, திமுக, பிஜேபி, அதிமுக எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கூட பண்ணுவாங்க. ஏன்னா விஜய் இந்த கட்சியை தான் எதிர்க்கிறாரு, விஜய் அந்த கட்சிக்கு எதிராக தான், கொள்கை எதிரி, அரசியல் எதிரின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அதை மடைமாத்தி விடுற மாதிரி அந்த ரசிகர்களை அஜித் ரசிகர்களுக்கு எதிராக பேச வைக்கிறது, அஜித் ரசிகர்களுக்கு எதிராக மோத வைக்கிறதுக்காக தான் திட்டமிட்டு இந்த தெறி படத்தை இங்க கொண்டு வந்தாங்க. அதாவது விஜயோடைய தொண்டர்கள் தொண்டர்களாவே இல்லை, அவங்க ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வந்து திட்டமிட்டு வைக்கிறதுக்கு தான் இந்த ரீ ரிலீஸு. தயவுசெய்து இந்த ரீ ரிலீஸை தள்ளி வச்சிருங்க, மங்காத்தா வரட்டும் அப்படின்னு. இன்னொரு கேள்வி இருக்கும் பொழுது வந்து, எங்க விஜயே வந்து மலேசியா ஆடியோ லான்ச்சில் என் நண்பர் அஜித், இந்த மலேசியான்னு சொன்னாலே என் நண்பருடைய அஜித்துடைய ஞாபகம் தான் வரும், அவர் தான் ஞாபகத்துக்கு வருவார், அவருடைய பில்லா படம் தான் ஞாபகத்துக்கு வரும். நீங்க பில்லான்னு எடுத்துக்கினாலே அஜித் நடிச்ச பில்லான்னு எடுத்துக்கினா மலேசியா தான் அப்படின்னு போற இடம் பூரா என் நண்பர் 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 நண்பன் சொல்லிக்கிட்டு இருக்கார். இன்னும் அஜித் வந்து வாயை திறந்து சொல்லலை, விஜய்க்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுக்குறேன்லாம் வந்து சொல்லவே இல்லை. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும் வந்து. ஏன்னா நம்மள மாதிரி ஒரு சக நடிகன் தான், அவருக்கு அவங்க அப்பாவுடைய பின்புலம் இருந்தது, நமக்கு இல்லை. ஆனால் இங்க வந்து ரெண்டு பேருக்குமான போராட்டம் வந்து நிச்சயமா என்னதான் பின்புலம் இருந்தாலும், என்னதான் சிபாரிசு இருந்தாலும், என்னதான் தூக்கி விடுறதுக்கு ஆள் இருந்தாலும், சினிமாவில் அதுக்கு ஒரு லக்கு வேணும், அதுக்கான ஒரு விஷயம் அப்படி வந்து அப்படி ஏற்றி விடணும். அது இல்லாமல் ஒன்றும் வந்துட முடியாது வந்து. அதுக்கு எவ்வளோ பெரிய போராட்டம் இருக்கும் வந்து. அதை விஜயும் அனுபவிச்சிருக்காரு, அது அஜித்துக்கும் தெரியும். சாதாரணமாக அந்த இடத்துக்கு வரல. ஆனால் அப்படி அந்த இடத்துக்கு வந்து இன்னைக்கு ஒரு பெரிய மாஸ்ல இருந்து அதை வேணான்னு சொல்லிட்டு அரசியலுக்குள்ள வர்றதுக்கு ஒரு பெரிய துணிச்சல் வேணும். இதை அஜித் விரும்பக்கூடியவர். ஏன்னா நீங்க அஜித் வந்து அந்த கார் ரேஸ், மலேசியாவில் நடந்த கார் ரேஸ்ல தான் நீங்க வந்து அந்த ட்ரெஸ் போட்டுன்னு வந்தாரு. எல்லாரும் சொல்லியிருந்தாங்க, டிவிகே ட்ரெஸ் மாதிரி இருக்குது, இது வந்து டிவிகே கொடி மாதிரி இருக்குது, டிவிகே கொடி மாதிரி இருக்குது. அவருடைய கார்ல வந்து கூட ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தது. எப்பா இது டிவிகே ஸ்டிக்கர் தான். அஜித் வந்து விஜய்க்கு மறைமுகமான ஒரு ஆதரவு கொடுக்குறாரு. இல்லை அது ஏங்க கார் ரேஸுக்கான ஸ்டிக்கரு, கார் ரேஸுக்கான ட்ரெஸ்ஸு அது, அதை நீங்கள் ஏங்க சொல்றீங்க அப்படின்னு இப்போ அஜித் ஒரு வேளை நினைச்சிருந்தாருன்னு வச்சுங்க, இந்த மாதிரியான விமர்சனம் வருது, இதை வந்து டிவிகே கொடின்னு சொல்றாங்க, உடனே கலரை மாத்துங்க நீங்க. இல்லை இவங்களுக்கு நினைக்கிறப்போ அஜித்துக்கு தெரியாம போயிருக்குமாண்ணா, டிவிகே கொடி அவர் பார்க்காமலா இருந்திருக்காரு, தூக்குங்கன்னு சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் மீறி திரும்ப திரும்ப வந்து ஒரு என்ன சொல்றது வந்து விஜய எல்லா பக்கமும் இருந்து அரசியல் கட்சிகள் எல்லா பக்கமும் இருந்து தெரிந்தும் மறைமுகமாகவும் ஒரு பெரிய தாக்குதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 2026 எலெக்ஷனில் எங்க கூட கூட்டணிக்கு வாங்கன்னு ஒரு மறைமுக அழுத்தம் கொடுக்குறாங்க. அதற்கான அழுத்தம் என்னன்னு உங்களுக்கு தெரியும் வந்து. இன்னொரு பக்கம் அரசியல் எதிரின்னு சொன்னதுக்காக இறங்கி ஐடி விங்ல இறங்கி ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜனநாயகன் படமே அந்த அழுத்தத்தினால்தான் இப்ப இருக்குது வந்து. நீ அரசியலுக்குள்ள காலை எடுத்து வச்சுட்டல்ல, நீ பாரு ராஜா உனக்கு என்ன நடக்குது அப்படின்னு. இது மாதிரி இருக்கும் பொழுது கண்டிப்பாக எப்படி விஜய்க்கு ஒரு பெரும் கூட்டம் ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறோ, தொண்டர்கள் கூட்டம் இருக்கிறோ, அதே போல அஜித்துக்கு ஒரு பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்கு.
இந்த நேரத்தில் ஏன் இதை வேணும்னே ட்விஸ்ட் பண்ணி விடுறீங்க, இதை வேணும்னே இந்த 23ஆம் தேதி தான் இதை கொண்டு வந்து வைக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி பலத்த கேள்வியாக இருந்துகிட்டே இருந்தது. இப்போ நீங்கள் இந்த தெரிய வந்து விஜயை கேட்டு ரிலீஸ் பண்ணீங்களா அப்படின்னு தயாரிப்பாளர் தானுக்கிட்ட பல பேர் சோசியல் மீடியாவில் கேட்டிருந்தாங்க. நீங்கள் ப்ரொடியூசருங்க ரைட்டு, நீங்கள் வந்து ரீ ரிலீஸ் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய கண்டென்ட்டு, நீங்கள் தயாரிச்சது. அதே சமயத்தில் அந்த ஹீரோ கிட்ட கேட்டிங்களா, அவர் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பெரிய மாஸ் ஹீரோ, பெரிய தலைவர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து, ஏன்னா கலைப்புலி தானு வந்து விஜய்னா உருகிடுவார் வந்து, விஜய் தம்பி விஜய் தம்பி விஜய் தம்பின்னு எங்கே பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பார். அது அவருடைய அன்புன்னு கூட சொல்லலாம். ஆனால் நமக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா, விஜய் நேரடியாக பேசி தயவுசெய்து இந்த இது வந்து மாற்றிருங்க, இந்த டேட்டை மாற்றிருங்க அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல் வந்து. இதெல்லாம் மீறி நேற்று வந்து மோகன்ஜி ருத்ரதாண்டவம், திரௌபதி, பழைய வண்ணாரப்பேட்டை படங்களுடைய இயக்குனர் மோகன்ஜி திரௌபதி 2ன்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. அந்த படத்து 23ஆம் தேதி, ஏன்னா அந்த படம் வந்து பொங்கலுக்கு வர வேண்டிய படம். அந்த படம் அப்படியே தள்ளி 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 இப்போ 23ஆம் தேதி வந்திருக்குது. கண்டிப்பாக அவர் மேலே வந்து ஒரு பெரிய என்ன அடையாளம் வந்து ஒரு சாதிய அடையாளம் மோகன்ஜி மேலே குத்தப்பட்டிருக்குது. இவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு ஆதரவாக படம் எடுக்கிறவர், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தூக்கி வச்சு தலையில ஆடக்கூடியவர் வந்து இவருடைய படங்கள்லாம் அதனுடைய சாயலில் தான் இருக்கும் அப்படின்னு. இந்த படம் கூட திரௌபதி 2 கூட இன்னும் இல்லை, ஒரு ட்ரெய்லர் வந்திருந்தது. ஏற்கனவே பெரிய பார்த்தேன், அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது ஒரு பெரிய பொருட்செலவில் அந்த ட்ரெய்லர் எடுத்திருக்கார், படத்தை எடுத்திருக்காரு. இந்த படம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை சம்பவம், திருவண்ணாமலை பகுதியில் நடந்த ஒரு உண்மை சம்பவம், அந்த கால ஒரு வரலாற்று சம்பவத்தில் சில புனைவுகளை சேர்த்து இந்த படத்தை நான் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து ஒரு பெரிய பெரிய பட்ஜெட் இறங்கி இருக்குது உள்ள. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் பெரிய ஆர்டிஸ்ட் வந்து எனக்கு கிடைக்க மாட்டாங்க வந்து. இல்லை யாரும் வந்து ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சிம்புவோ ஒரு தனுஷோ மறுபடியும் விக்ரமோ இப்படி யாராவது நடிச்சிருக்காங்க. இல்லை, எனக்கு கிடைச்ச நட்டி ரிச்சர்டு இவங்களை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்கிறேன், ஆனால் செலவும் ஆயிருக்குது. ஒரு வரலாற்று உண்மையை சொல்லக்கூடிய படம் இது வந்து கண்டிப்பாக ஒரு ஜாதிய மத அடையாள சம்பந்தப்பட்ட கதை கிடையாது, படம் கிடையாது. அதனால எனக்காக இந்த தெறி ரீ ரிலீஸை கொஞ்சம் தள்ளி வச்சுங்கன்னு நேற்று வந்து X வலைதளத்தில் மோகன்ஜி ஒரு பதிவு போட்டிருந்தார். ஒரு நியாயமான ஒரு விஷயம் எனக்கே கூட தோணுச்சு வந்து. இந்த பக்கம் ஒரு ரசிகர்கள் சண்டை, அந்த பக்கம் வந்து ஒரு படம் திரௌபதி 2ன்ற ஒரு படம் வந்து இந்த நேரத்தில் தள்ளி வச்சான்னா, ஏற்கனவே கூட கே ராஜன் தயாரிப்பாளர் ஒரு சமயத்தில் பேசியிருக்காரு, இதே மோகன்ஜி மேடையில் வச்சு பேசிட்டு இருந்தாரு. இந்த வண்ணாரப்பேட்டையிலேருந்து பெரும்பாலும் யாரும் வந்து இந்த சினிமாக்குள்ளலாம் வரமாட்டாங்க. பெருவா வண்ணாரப்பேட்டை நார்த்து மெட்ராஸ்ன்னு சொன்னாலே யாரும் வேலை கூட கொடுக்க மாட்டாங்க.
எந்த இதுவும் சேர்த்துக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, நார்த் மெட்ராஸ்காரன் ரொம்ப ரஃப் அண்ட் டப்பானவன், ரொம்ப யாருக்கும் அடங்காதவன், ஒரு மாதிரி திமிர்தனம் பிடிச்சவங்க, கான்ட்ரவர்சியான ஏரியா அது அப்படின்லாம் ஒரு முத்திரை உண்டு. அதெல்லாம் உடைச்சிட்டு வந்தது யாருன்னா கே ராஜன் சொல்றாரு. அவரும் அதன் பிறகு சினிமாவில் வந்து கலைப்புலி தானுவும் இப்போ வந்து என் தம்பி மோகன்ஜியும் தான் அப்படின்னாரு. அதை கூட நிறைய பேர் கூட சோசியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க. எங்க உங்க ஏரியா பையன், உங்க ஏரியாவில் தானே வந்து யார தானுக்கிட்ட வந்து உங்க ஏரியாவில் தானே அவருக்காக அந்த படத்தை நீங்கள் விட்டு கொடுக்கலாமே, தள்ளி வைக்கலாமே அப்படின்ற மாதிரி விஷயம் அது ஒரு பதிவாக போட்டிருக்காரு. ஆனால் உண்மையான பதிவு அதுவும் ஒரு காரணம். திரௌபதி 2 ஒரு படம் ஒரு பக்கம் வரட்டும், ஒரு இன்னொரு பக்கம் வந்து மங்காத்தாவினால் மங்காத்தா ரீ ரிலீஸ்னால வந்து அஜித் ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்குமான மீண்டும் ஒரு போர்க்களம் வேணாம், அது தேவையில்லாத ஒரு விஷயம். ரெண்டு பேரும் இப்போ வந்து அண்ணன் தம்பியா இருக்கிறாங்க, இது ஏன் வந்து இங்க சேர்ப்பானே? இப்போ மங்காத்தா ஓடுற தேட்டருக்குள்ள உள்ள பூந்து தவெக கொடியை பிடிச்சி உள்ள கத்துனா என்ன ஆகும்? இல்லை இது தெறி ஓடக்கூடிய தேட்டர்ல அஜித் ரசிகர்கள் உள்ள பூந்து தலை வாழ்க தலை வாழ்கன்னு கத்தனா என்ன ஆகும்? வந்து மீண்டும் ஒரு போர்க்களம் வெடிக்கும். இதற்குள்ளும் ஒரு அரசியல் இருக்கு, இது கண்டிப்பாக இருக்கிறது. கலைப்புலி தானு எடுத்த இந்த விஷயம் மிகவும் புத்திசாலித்தனமான விஷயம், வரவேற்கக்கூடிய விஷயம். இந்த தெறி படம் சொல்லும்போது என்னன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா, ஏன்னா விஜய் படம் எல்லாமே பிரச்சனை சந்திச்சு சந்திச்சு வந்திருக்குல்ல. இந்த திரைப்படம் சொல்லும்போது எனக்கு ஞாபகம் வருது, ஏப்ரல் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய படம் 13 வரைக்கும் ஒரு ஏரியாவில் பெரிய தகராறுங்க. வந்து அநேகமாக 14 ஒரு காட்சி ரிலீஸ் ஆகலன்னு நினைக்கிறேன். வந்து செங்கல்பட்டு ஏரியாவில் படத்தை ஓட்ட மாட்டேன்ட்டாங்க. வந்து எங்கள் செங்கல்பட்டு ஏரியா பெரிய ஏரியா வந்து, அந்த சினிமா ஏரியா அது வந்து north Arcot, south Arcot, Chengalpattu, TT, TK இப்படிலாம் பிரித்து பிரித்து இது பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா இதை ஓட்டவே முடியாது நாங்கள். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, அந்த தேட்டர் ஓனர்ஸ் வந்து இந்த படத்துக்காக தயாரிப்பாளர் தானு வந்து அதிகப்படியான அட்வான்ஸ் கேட்குறாரு. அப்போ வந்து அட்வான்ஸ் கொடுத்து தான் படத்தை எடுக்கணும், பெரிய ஹீரோக்கள் படத்தை. நாங்கள் வந்து எந்திரன் படத்துக்கு அப்புறம் அட்வான்ஸ் கொடுத்து எந்த படத்தையும் எவ்வளோ பெரிய படத்தையும் நாங்கள் எடுக்கிறது இல்லை, பர்சன்டேஜ் தான். அதுக்கு காரணம் என்னன்னா, முன்னெல்லாம் ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி செங்கல்பட்டு ஏரியாவில் ஒரு சில தேட்டர் மட்டும்தான் இருந்தது. அதனால வந்து ஆடியன்ஸ் வந்து செதறி போக மாட்டாங்க. இன்னைக்கு பல தேட்டர்ஸ் வந்ததுனால ஆடியன்ஸ் வந்து செதறி போறாங்க. செதறி போறாங்கன்னா நிறைய ஸ்ப்ரெட் ஆயிடுறாங்க அவங்க. அதனால நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்து எடுக்கிற அளவுக்கு எங்ககிட்ட வந்து இந்த படம் வந்து பெரிய லாபத்தை கொடுக்குமான்னு எங்களுக்கு தெரியல, அந்த முறையே எங்களுக்கு தேவையில்லைன்னு போது அது பெரிய அது வந்து தானு தரப்புல சொன்னது என்னன்னா, ஒரு பெரிய ஹீரோவுக்கு சம்பளம் கொடுத்துருக்கிறேன், ஒரு பெரிய பட்ஜெட்ல படம் எடுத்திருக்கிறேன், அப்போ நீங்க அட்வான்ஸ் கொடுத்து தான் எடுக்கணும் அப்படின்ற ஒரு பஞ்சாயத்து போய் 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 கடைசியில ஒரு ஷோ காலை காட்சி ரிலீஸ் ஆகாமல் செங்கல்பட்டு ஏரியாவில் மத்தியானத்தில் ரிலீஸ் ஆகி தெரியோட வெற்றி என்னன்னு தெரியும். தெரி பேபி தான் தெறிக்க விட்ட படம். இதுக்கு எனக்கு பெரிய விஷயம் என்னன்னா, Tamil Cinema வில் ஒரு ரீ ரிலீஸ் படத்துக்கு இவ்வளோ பெரிய ஒரு சண்டை நடக்குது, இவ்வளோ பெரிய ஒரு ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்கன்னா அப்போ அவங்க நல்ல படத்துக்கும் ஒரு மாஸ் படத்துக்கும் எப்படி ஏங்கிக்கிட்டு இருக்காங்க பாருங்க வந்து. ஏன்னா மங்காத்தாலாம் எத்தனை முறை பாட்டு சலிச்சிருப்பாங்க வந்து. மங்காத்தா டயலாக்க மனப்பாடமா பேசுற ரசிகர்கள்லாம் உண்டு. இன்னொரு பக்கம் தெரி 10 வருஷம் தான் ஆகுது, இப்போ கூட இருக்குது அந்த கண்டென்ட், இப்போ கூட அது ரீல்ஸா போயிட்டு இருக்கு, இப்போ கூட Facebookல வந்து அதனுடைய சிறப்பான காட்சிகள்லாம் வெளியிட்டு இருக்காங்க. ஆனா அந்த படத்துக்கு ஒரு பக்கம் போறாங்கன்னா இந்த ரசிகர்களுக்கு ஒரு மாசான ஒரு தெரிக்கக்கூடிய ஒரு படம் கிடைக்கல. ஒரு பக்கம் அஜித்தும் குறைச்சிக்கிட்டாரு, இன்னொரு பக்கம் விஜயும் வந்து இந்த பக்கம் போயிட்டாருன்னு போது அப்போ அவங்க இடத்த பிடிக்கிறது யாரு? அவங்க இடத்த யாரையும் வச்சு பார்க்கறதுக்கு இந்த ரசிகர்கள் விரும்பல. இருக்கிற படத்தெல்லாம் ரீலீஸ் போடுங்க அப்படிங்கன்னு சொல்ற மாதிரி இருக்குது. இது எல்லாம் மீறி கலைப்புலி தானு செய்த அந்த விஷயம் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.